நல்லையான வணக்கங்க. கடலை கொள்ள கலப்பறி முடிய போகுது. என்ன அறிவம்மா, என்ன சொல்றியா?
வரத்தாங்க வராது இந்த வராதுன்னு சொல்லு.
இல்லை, நல்லா விளையுமா தான் உங்களுக்கு தான் ஒன்றும் வாங்கி கொடுக்கலங்கிறீங்களா?
ஏன் நல்ல விளையும் விளையும் விளையும்
அவங்க பக்கத்தில் உள்ள ஆள் சொல்கிறாங்களே, அந்த தம்பி என்ன வாங்கி கொடுக்கல டீ வடையெல்லாம்னு.
நல்ல விளையணும்.
ஆ
நம்ம வந்து அரிக்க வரணும், ஆஞ்சு கொடுக்கணும், திங்கணும், பார்க்கணும்.
ஆ சரி. என்னங்க அமுதாராணி என்னமோ சொன்னீங்களே, இடுப்பளவு பில்லா?
இந்த மாதிரி எடுத்து போட்டாங்களே தின்னாலே
எங்க எங்க காமிங்க,
அறுத்து கிடக்கு, அறுத்து எடுத்து கிடக்கு.
எங்க கிளறி விட்டியலாம்? ஆ ஆ
இப்போ தின்னாலும் அது மாதிரி இது மாதிரி புல்லு அறுத்து போட்டோமா?
ஆ ஆ
எப்பா புல்லு இது மாதிரி அறுத்து போட்டோமா?
அரிச்சு போடலை அங்கெல்லாம். அப்போ முதல் நாளே இங்கே இறக்கி விட்ருக்கணும். ம் எல்லாம் கோளாறு கொடுத்துட்டு போயிருப்பாங்க, அப்படியே மண்டி வந்திருக்கும் இந்த பில்லு. நல்லா விளையணும். அறிவம்மா தான் கரெக்டாக சொல்கிறாங்க. நல்லா விளையணும், நல்லா விளையணும்.
கடையில் ஆஞ்சி
கடலை ஆஞ்சி வச்சுக்கணும் மடியில்.
உடக்கு உடக்குன்னு உரசி திங்கணும்.
ஆ
ஏ அமுதா, தண்ணி கொண்டு அமுதா.
ஆட்டுக்கால் கேக்கு
வெயில் அன்னைக்கு தாப்பா முந்தானத்து தாப்பா வெயில். அங்கே பத்து
உங்களை ஃபோட்டோவே எடுக்க விட. ஆனால் இது இதுதாங்க நேச்சுரலாக இருக்குது ஃபோட்டோ.
ஆ
ஆ
காலையில அஞ்சு ரூபா பிஸ்கட்டு, இப்போ அஞ்சு ரூபா பிஸ்கட்டு, பத்து ரூபாயில ரெண்டு நேரம் முடிஞ்சு போச்சு.
ஆ
இன்னைக்கு முடிஞ்சிச்சு.
ஆனா வெத்தலை சோறு இல்லை.
வெத்தலை சீவல் வாங்கி கொடுக்கணுமா?
எல்லாரும் வாங்கி
உண்மையிலேயே மறந்துட்டேங்க.
வேண்டாப்பா.
ஆ ஏம்மா நாகம்மா, உண்மையிலேயே
ம் சரி. உ உங்கள் க
உண்மையிலேயே இந்த ஃபோட்டோ இப்போ நான் உங்கள் இது எடுக்கிறது அவ்வளோ கிளியராக சூப்பராக இருக்குது. என்கிட்ட உங்கள் ஃபோட்டோ வேணுன்னா வந்து வாங்கிக்க சொல்லுங்கள். வீடியோ அதெல்லாம் கிடைக்காதுங்க. எங்கள் தாத்தாவெல்லாம் நான் எடுக்காமல் விட்டுட்டேன்,
தம்பி இப்ப பிடிக்கிறது இறுதி சடங்குக்கு.
கிடைக்காது உண்மையில். இறுதி களப்பறி அதுக்கு பிடிச்சி வச்சுருக்கேன். இறுதி சடங்குக்கு ஏன் என்கிட்ட கேட்குறாங்க? உங்கள் வீட்டில் தான் கல்யாணம், காது குத்து எல்லா நிகழ்ச்சியும் நடந்திருக்கும். என்ன அறிவாம்மா, கை காமிங்க அப்படியே. ஆ வெரி குட், அதுதான். ஓகே சூப்பர்யா, சூப்பர்.
பாட்டு பாடு.
பாட்டா உண்மையிலே அவங்க வயசுல எல்லாம். ம் ம் என்னங்க நாகம்மா அவர்களை இப்போ சந்தோஷமாங்க?
சரி, வண்டி எடுத்துட்டு போய் வெத்தலை சொல்லுவாங்க. ஏன் அப்புறம் அப்புறம் சும்மா அரட்டைக்கு போய் அப்புறம் இதுக்கு மேலே என்ன தெய்வம்?
ஆமாம்.
இந்த நேரத்துக்கு குடிச்சதே போதும்.
ம் சரி, ஓகே. எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய் பாய். ஓகே.